திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அனைவரையும் டெபாசிட் இழக்க செய்து ஐந்து லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளராக சரித்திரத்தில் இடம்பெற்றார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதிக்கு திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி சசிகாந்த் செந்திலும், அதிமுக கூட்டணியில் நல்ல தம்பியும், பாஜகவில் பொன் வி பாலகணபதியும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக ஜெகதீஷ் சந்தர், பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் தமிழ்மதி என ஆறு முனை போட்டி நிலவியது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற தேர்தலில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி உள்ளடக்கிய திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மாதவரம், ஆவடி, பூந்தமல்லி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் பதினான்கு லட்சத்து பதினேழாயிரத்து எண்ணூற்று பனிரெண்டு வாக்குகள் பதிவாகியிருந்தன. பதிவான வாக்குகள் அனைத்தும் திருவள்ளூர் அடுத்த பெருமாள்பட்டு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் முப்பத்தி மூன்று சுற்றுகளாக எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அதில் முதல் சுற்றிலிருந்தே முப்பத்தி நான்காவது சுற்று வரை தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வந்த சசிகாந்த் செந்தில் மொத்தமாக ஏழு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்றார். பாஜக வேட்பாளர் பொன் வி பாலகணபதியை விட சசிகாந்த் செந்தில் ஐந்து லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தமிழ்நாட்டில் இதுவரை யாரும் பெற்றிடாத அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் சரித்திர வெற்றி பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக, தேமுதிக, நாம் தமிழர், பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர்களை டெபாசிட் இழக்கச் செய்தார். பாஜக வேட்பாளர் பொன் வி பாலகணபதி இரண்டு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று ஒரு வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்திலும், அதிமுக கூட்டணியின் தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பி இரண்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்திலும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தர் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று நான்காவது இடத்திலும், பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் தமிழ்மதி நோட்டா பெற்ற பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு வாக்குகளை விட பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று பத்து குறைவான வாக்குகள் பெற்று ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். அதாவது மொத்தம் பதிவான பதினான்கு லட்சத்து பதினேழாயிரத்து எண்ணூற்று பனிரெண்டு வாக்குகளில் சசிகாந்த் செந்தில் மட்டும் ஏழு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று ஐம்பத்தி ஆறு புள்ளி இரண்டு சதவிகிதம் வாக்குகள் பெற்றார். சசிகாந்த் செந்தில் தான் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பிரபு சங்கரிடம் பெற்றார். அதன் பின் வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து வெளியே வந்த அவரை காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி தொண்டர்கள் தூக்கி தோளில் சுமந்து கொண்டாடி இனிப்பு கொடுத்து வெற்றியை கொண்டாடினார்கள். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இது ஒரு சித்தாந்த தேர்தல். இந்த சித்தாந்த தேர்தலில் இந்தியாவிலேயே பல ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் கூட இதுக்கு ஒரு தலைமை தாங்கி நடத்தியது தமிழகத்தில் தமிழக மாண்பு மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள், இந்தியாவில் எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் அவர்கள். இந்த சித்தாந்த போரில் இப்படிதான் நடந்துக்கணும், இப்படிதான் நாங்க இருப்போம் அப்படின்ற ஒரு ஒரு சேலஞ்ச் எலெக்ஷனா கூட இதை பார்த்தோம். தமிழகத்தின் மீது பல பேர்களுக்கு ஒரு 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 ஐயப்பாடு கூட இருந்தது. நம்ம மாண்புமிகு முதல்வர் முதல்வர் அவர்கள் நாற்பதும் நமதே நாடும் நமதேன்னு சொல்லும் போது பல பேர் அதை வந்து சுட்டி கூட காட்டினாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு ஹிஸ்டாரிக் விக்டரி நான் சொல்லணும். இன்னைக்கு இந்தியா முழுக்க நடந்திருக்கு. இதுக்கு வந்து முழு credit goes to the honourable chief minister Thalapathy அவர்கள், இளம் தலைவர் ராகுல் அவர்கள். அவர்களின் கொள்கையை கிரவுண்ட்ல வந்து எங்களுடைய பேஸ் ஒர்க்கர்ஸ், அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை தொண்டர்களாக இருக்கட்டும், காங்கிரஸ் பேரியக்கத்தின் அடிக்கடி அடிப்படை தொண்டர்களாக இருக்கட்டும், எங்களுடைய தோழமை கட்சிகளான விசிகா, ஐயுஎம்எல், நிறைய கட்சிகள், நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், எல்லாரும் எல்லா கட்சிகளுடைய அடிப்படை தொண்டர்கள் வீடு வீடாக சென்று இந்த ஓட்டு எண்ணிக்கை ஓட்டு சேகரித்து இந்த மகத்தான வெற்றியை தந்ததற்கு அவர்களுக்கு இந்த முழு வெற்றியையும் அவர்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஆஹ் மற்றும் மற்றும் என்னுடைய எனக்கு நான் வந்து இந்த இருபது நாள் தான் இந்த இந்த எலெக்ஷனுடைய ஒரு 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 கேம்பெயின்ல வந்தேன். ஆனா எனக்காக முழுமையாக இந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு ஆஹ் இதை வந்து ஒரு முழுமையான வெற்றி தந்ததற்கு என்னுடைய எல்லா ஆஹ் நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், அப்புறம் ஒன்றிய செயலாளர்கள், மாண்புமிகு சட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், இவங்க எல்லாருமே நகர நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நம்மளுடைய பொறுப்பாளர் எம்பி கிரிராஜன் அவர்கள், அண்ணன் நாசர் அவர்கள், கிருஷ்ணசாமி அண்ணன் அவர்கள், டிஜேஎஸ் டிஜேஎஸ் அண்ணன் அவர்கள், ராஜேந்திரன் விஜி ராஜேந்திரன் அவர்கள், சந்திரன் அவர்கள், சுதர்சனம் அண்ணன் அவர்கள், இவர் எல்லோரும் வந்து ஒரு அரணாக நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு என்னை வந்து ஒரு ஐந்து அண்ணன்கள் போல சூழ்ந்து கொண்டு இந்த எலெக்ஷனை முடிச்சு கொடுத்தாங்க. இதுதான் இந்த வெற்றிக்கு ஒரு வெற்றிக்கு காரணம்.
சார், நீங்க திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியிலே வரலாற்று சாதனை படைத்திருக்கீங்க. தொடங்கும் முதல் தமிழ்நாட்டிலே இந்த சாதனையை முறியடிச்சிருக்கீங்க. இத உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
திருவள்ளூர் மக்கள் வந்து எப்பவுமே ஒரு ப்ராக்ரஸிவான இருக்கிற ஒரு ஒரு லீடர்ஷிப்பை விரும்புகிற மக்கள். இது வந்து இன்னைக்கு மட்டுமல்ல, பல வருடங்களாக அவர்கள் இதை இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க தமிழகத்துக்கு. இன்னைக்கு அவங்க பண்ணதும் அதே ஒரு விஷயம்தான். இந்த முழு வெற்றியும் அந்த அவங்களுடைய ஒரு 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 முன்னேற்ற பாதை, வளர்ச்சிக்கான சிந்தனையை தான் நமக்கு காட்டுது. என்னதான் நீங்க வந்து வேற விதமான மக்களை பிரித்தாளும் ப்ரப்பகண்டா எல்லாம் பண்ணா கூட திருவள்ளூர் மக்கள் இதுக்கு வந்து என்னைக்குமே அடிபணிய மாட்டாங்க என்பதற்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றும் மத்தியில் ஆட்சி அமைக்கலன்ற அப்படி ஒரு ஃபீல் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இல்ல, முதல்ல இந்த தேர்தலுடைய முழு வெற்றியே இந்தியா முழுக்க இவங்க இந்து முஸ்லீம் அது இதுன்னு பிரிக்கிற எதுவுமே வேலை செய்யல. அங்கேயே எங்களுடைய முழு வெற்றி அமைந்து விட்டது ஆல்ரெடி. இன்னைக்கு வந்து நம்பருக்கு வந்திருக்கு. நீங்க ரெண்டு நாள் முன்னாடி எக்ஸிட் போல் வரும்பொழுது என்னென்னவோ சொன்னாங்க, அது எல்லாமே முறியடிக்கப்பட்டது. ஆட்சி அமையும், அந்த முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுவோம். எல்லா வாக்கா